தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இந்த பதிவில் ஒரு யதார்த்தமான விஷயத்தை நம்ம பேச போகிறோம். இப்போ நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையை தாண்டி சில மனிதர்களுக்கு மட்டுமே தன்னை உணரக்கூடிய ஞானம் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்குது. அந்த மாதிரி பாதையில் பயணிக்கிறவங்களுக்கு ஒரு சில குருநாதர்கள் அமையலாம், இல்லை குருநாதர்கள் அமையாவும் போகலாம், இல்லை அவங்களா தன்னோட முயற்சியில் தன்னை உணர்வுக்கான ஏற்பாடுகளை பண்ணிகிட்டு இருக்கலாம். இது எந்த கேட்டகரியில் இருந்தாலும் தங்கள் உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ இல்லை அவங்களுக்கே தெரிஞ்சு சில புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது கோயில்கள், மலை கோயில்கள், சித்தி பெற்ற ஸ்தலங்கள், புகழ்பெற்ற ஸ்தலங்கள், இந்த மாதிரி இடம். எடுத்துக்காட்டுக்கு சொல்லப்போனால் திரு அண்ணாமலை, பர்வதமலை, தர்மலிங்கேஸ்வரர் மலை, பழனி, பொதிகை மலை, பூண்டி, இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் வாழக்கூடிய பகுதிக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. என்னன்னா அங்கே போய் அங்கே ஏதாவது ஒரு Siddhar தன்னை பார்த்து இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு இவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஸ்பெஷலாக ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்களா, இல்லை அவங்களோட தியானத்துக்கும் அவங்களோட ஞான வேட்கைக்கும் ஏதாவது ஒரு தீர்வு கொடுத்துருவாங்களா? ஏன்னா இந்த நப்பாசை இல்லாத ஆன்மீக பயணம் பண்ணுறவங்களே இல்லைன்னு சொல்ல முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு புகழ்பெற்ற ஸ்தலத்தில் யாராவது ஒரு Siddhar இருக்கிறதா கேள்விப்பட்டால் உடனே இவங்க அங்கே போயிடுவாங்க. அங்கே போய் அந்த சித்தரை எப்படியாவது தரிசனம் பண்ணிடணும், அவங்க வாயிலிருந்து ஏதாவது கேட்டணும் அப்படிங்கிற விருப்பத்தில் இவங்க ஓடுவாங்க. அங்கே போய் அவங்களோட அந்த ஏக்கத்துக்கு ஏமாற்றம் கூட இருக்கலாம். அவங்க கூட ஒன்றுமே பேசாமல் போயிடலாம், இவங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு கூட திரும்பி வந்துடலாம், ஒன்றுமே பேசாமல் கூட போயிடலாம். சில சமயங்களில் நமக்கு கூட இருக்கிறவங்களை சம்பந்தமே இல்லாதவங்களை அவர் கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி கூட அனுப்பலாம். நிறைய விஷயங்கள் இந்த ஆன்மீக பாதையில் நடக்கிறவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி திரு அண்ணாமலையில் கிரிவலம் வரும்போதோ, இல்லை வெள்ளிங்கிரி மலை ஏறும்போதோ, இல்லைன்னா வேறு ஏதாவது மலை, தர்மலிங்கேஸ்வரர் மலை, பழனி மலை, இந்த மாதிரி புகழ்பெற்ற ஸ்தலங்களில் யாராவது ஒருத்தங்களை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, முதல் விஷயம் அவங்கக்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்க பக்கத்தில் போய் நின்னாலே நறுமணம் தான் அடிக்கும். இது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மாதிரி அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான யுக்தின்னு சொல்லலாம். இந்த பதிவில் எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்த சில விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஏன்னா நாங்கள் திரு அண்ணாமலைக்கு இந்த கிரிவலம் வரும்போது குருநாதர் சொல்லிக் கொடுத்த சில மார்க்கங்களை, சில யுக்திகளை நாங்கள் பண்ணி நிறைய சித்தர்களை நாங்கள் தரிசித்தோம். சொல்லப்போனால் வித்தியாசமான வாசியோகம் பண்ணவரை கூட நாங்கள் பார்த்தோம். ஒருத்தர் நந்திமுக தரிசனத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க கிரிவல பாதையில். அங்கே நாங்கள் அந்த நந்திமுக தரிசனம் பக்கத்தில் போகும்போது அவர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவர் பக்கத்தில் நாங்கள் போய் அப்ரோச் பண்ண போனோம். ஆனால் அவர் வந்து பீடி புகைச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர்கிட்ட பீடியோட ஸ்மெல்லு ஒன்றுமே இல்லை. இதை நீங்கள் எத்தனை பேர் சொன்னால் நம்புறீங்க நம்பலேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நானும் சில விஷயங்களை கண்ணில் பார்த்தா அதை உணர்வுபூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் நான் நம்புவேன். என்னோட சின்ன வயசுலேருந்து அந்த மாதிரி கேரக்டர் நான் கண்ணார பார்த்ததுனால தான் என்னோடய அனுபவங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கணுங்கிறதான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். பீடி புகைச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கே கொஞ்சம் தூரம் ஒரு 10 மீட்டர் தள்ளி இருந்தால் கூட அந்த பீடியோட ஸ்மெல்லு வந்துடும், சிகரெட்டோட ஸ்மெல்லு வந்துடும். ஆனால் ஒரு ஸ்மெல்லும் கூட இல்லை. அவர்கிட்ட ஒரு நறுமணம் தான் வீசிச்சு. குருநாதர் சொல்லி கொடுத்த முறையில் நாங்கள் வணங்கினோம். அப்போ அவர் அந்த பீடியை கீழே போட்டுட்டு பக்கத்தில் வாங்கன்னு கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வச்சுருந்த திருநீர் கட்டி இந்த மாதிரி கொடுத்தாங்க. இந்த திருநீர் கட்டிக்கு பின்னாடி ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது. இது வந்து நமக்கு புரியுற மாதிரி, நம்ம சாதாரண மக்களுக்கு, நம்மளை மாதிரி மக்களுக்கு புரியுற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. என்னன்னா, முருகப்பெருமான் ஞான பழத்தை வந்து அண்ணனுக்கு பெரியவங்க பெற்றோர்கள் கொடுத்துட்டாங்கங்கிற கோவத்தில் தன்னோட தாய்கிட்டிருந்து குடித்த பாலை அவர் இமயமலையில் போய் ஒரு இடத்துல கக்கி விட்டுட்டு தான் சொல்கிறாங்க. அதாவது வாந்தி எடுத்து விட்டுட்டு தான் சொல்கிறாங்க. அந்த முருகப்பெருமான் வாயிலிருந்து வர்ற அந்த ஞானப்பாலை அதை வந்து எடுக்க நிறைய சித்தர்கள் போய் நிறைய பேர் தவறிட்டாங்க. நிறைய பேர் உயிரையே பணைய வச்சு போவாங்க, திரும்பி வந்துடுவாங்க. அந்த ஞானமுள்ள அந்த கட்டி தான் அந்த பால் கட்டிகள் அப்படின்னு சொல்லி இதுக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் தரிசனம் பண்ணின அத்தனை சித்தர்களும் ஒரு நிறைய முடி போட்டு வச்சுருப்பாங்க. நாங்கள் போய் அவங்கக்கிட்ட வணங்கி முடித்த உடனே எங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, நாங்கள் ஒரு குருநாதர் கீழே இருக்கிறோம், நாங்கள் அவரை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னு தெரிஞ்ச உடனே அந்த வணக்கத்தை நம்ம சமர்ப்பணம் பண்ண உடனே அவங்க அந்த சிகரெட் புகைக்கிறத தூக்கி வீசிட்டு தன்னோட பேகுக்குள்ளே கையை விட்டு ரொம்ப நிறையா முடிச்சுக்களை அவிர்த்து ஒரு 2 3 4 கூட இருக்கும், ஒரு பேக் மாதிரிலாம் இருக்கும், குட்டி குட்டி பேப்பரில் எல்லாம் தவிர்த்துட்டு இந்த கடைசியில் இந்த பால் கட்டி மாதிரி எடுத்து கொஞ்சம் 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 கொடுத்தாங்க. அதை சாப்பிட சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க உங்கள் குருநாதர் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க, உங்கள் உடம்புல அதை விதைச்சிட்டாங்க, உங்கள் குருநாதர் விதைச்சிட்டாங்க, அது நடக்கிறப்ப நடக்கும், நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு சித்தரில் நிறையா சித்தர்களை சின்ன வயசில் நாங்கள் தரிசிச்சிருக்கிறோம். எங்கள் அண்ணனுங்க கூட, என்னோட நண்பர்கள் கூட குருநாதரோட ஆசீர்வாதத்தினால் நாங்கள் கிரிவலம் வரும்போது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் நான் குரு ஒரு உன்னதத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் உங்களுக்கு யாரையாவது இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தாலோ, இல்லை வந்து பீடி குடிச்சிட்டு இருந்தாலோ, இல்லை பாக்கு வேறு மாதிரி ஏதாவது வஸ்துக்கள் உபயோகப்படுத்தியிருந்தா கூட, நீங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு மலைகளை நீங்கள் தனியாக அவங்கள பார்க்குறீங்க, இல்லை கூட்டமாக பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க கிட்டே போகும்போது கண்டிப்பாக நறுமணம் தான் வீசும். அவங்க உடலிருந்து கண்டிப்பாக எந்த துர்நாற்றம் வராது. நீங்கள் அதிலிருந்து முதல் விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்னதான் அழுக்காக இருந்தாலும் சரி, அவங்க கந்தையாக இருந்து அவங்க கலர் வேறு மாதிரி இருந்து கந்தையான துணிகளை போட்டிருந்தாலும் மூட்டைகளை வச்சுட்டு இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க கிட்ட கண்டிப்பாக நறுமணத்தை தவிர துர்நாற்றம் வீசவே வீசாது. சில பேருக்கு சில அருவருப்பை கூட கொடுக்கும். அவங்களோட உருவத்தை பார்த்து அருவருப்பு கூட சம்டைம்ஸ் எச்சில் வழிஞ்சிட்டு இருக்கலாம், ரொம்ப அசிங்கமான உடைகளை போட்டிருக்கலாம், குளிக்காமல் முடியெல்லாம் ஒரு மாதிரி கட்டி அழுக்காக இருக்கிற மாதிரிலாம் இருக்கலாம். அப்படி இதை தாண்டி நம்ம நெருங்கி பக்கத்தில் போகணும். போய் துர்நாற்றம் வீசுனா அங்கேருந்து வந்துருங்க. ஒரு வேளை துர்நாற்றம் வீசலை, நல்ல மனம் சுகந்தம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நம்ம கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் குருநாதர் வணங்கின விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சேனலில் சொல்ல முடியாது. நம்ம வகுப்புக்கு நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா, நம்ம கூட நிறைய வகுப்புகளில் இருந்தீங்கன்னா, சத்சங்க வகுப்புகள்லாம் வந்தீங்கன்னா, நம்ம எப்படி அந்த வணங்கின முறையை கையாளணும், எந்த மாதிரி வாசி இழுக்கணும், அப்படி பண்ணும்போது அவங்க உங்களை திரும்பி ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, அவங்க உங்களை கண்டுபிடிச்சிக்குவாங்க. ஓ, ஆன்மீக தேடலில் இருக்கிறவன் வந்திருக்கான், அவங்களுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் நீங்கள் அதுக்கு பக்குவமானவங்களா, அவங்க சொல்லிக் கொடுக்குறது விஷயத்துக்கு நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய தன்மையில் இருப்பீங்களா, அவங்க சொல்கிறத நீங்கள் நம்புவீங்களாங்கிறத வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவங்களும் வெயிட் பண்ணுவாங்க உங்ககிட்ட இந்த சிக்னல் கிடைக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் அந்த வழங்கும் போது நீங்கள் அந்த தன்மையில் இருக்கீங்க அவங்க தெரிஞ்சு அதுக்கப்புறம் வான்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்க நம்மக்கிட்ட பணம் பொருள் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஈவன் ஒரு டீ கூட வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொல்ல மாட்டாங்க. அதிகமாக மௌனம் தான் சாதிப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இது, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நம்ம எல்லாரும் மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம அங்கத்தை அவங்க தொட மாட்டாங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை அவங்க தொட மாட்டாங்க. சில இடங்களில் இந்த ஏமாற்றங்கள் வர்றது உண்டு. சில பெண்களை வந்து சில பேர் தீண்டுறதும் தொடுறதும், சில ஆண்களையும் சில சாமியார்கள் ஆகட்டும் இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்க தீண்டுறதும் அப்படி பண்ண மாட்டாங்க. சித்தர் பெருமக்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் வந்து அவங்க விருப்பத்துக்காகவோ இல்லை அவங்க நம்ம பார்க்க போகிறவங்களோட விருப்பத்துக்காகவோ உடலை எந்த உறுப்பையும் தீண்ட மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் தள்ளி தான் நிற்பாங்க. இது ரெண்டாவது ஐடென்டிஃபிகேஷன் நம்ம கண்டுபிடிச்சிக்க வேண்டியது. மூணாவது, அவங்க எந்த பொருளும் நம்மக்கிட்ட கேட்க மாட்டாங்க, ஆசைப்பட மாட்டாங்க. மெயினாக காசு வேணும்னு கேட்க மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் காசு பணத்தை வச்சிங்கன்னா அதை தூக்கி வீசிடுவாங்க, இல்லைன்னா நம்மளை பார்த்து கெட்ட வார்த்தையில் கூட திட்டிடுவாங்க. ஸோ இது மூணாவது விஷயம்.
அவங்கக்கிட்ட நீங்கள் போய் ஒருவேளை நம்ம பக்கத்து ஊரில் இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, நான் போகிறேன் அப்படின்னா முதல் நாள் நீங்கள் போன உடனே அவங்க எல்லாம் வாய் திறந்து பேசி எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த கலியுகத்தில் இந்த மாதிரி யோகிகள், மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் தரிசிக்கிறது ரொம்ப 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 அபூர்வமாக இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் உடனடியாக போய் உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறது ஒரு முட்டாள்தனமாக இருக்கும். நீங்கள் போய் அவங்க இருப்பில் இருங்க, அவங்க கூட போய் பேசணும், அவங்க கூட பழகணும், அவங்கக்கிட்ட நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்க போய் அவங்க இருப்பில் நீங்கள் இருங்க. அவங்க இருப்பில் இருந்தீங்கன்னா தான் அவங்க எப்பாவது ஒரு தடவை வாய் திறப்பாங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி நிகழணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. 10 பேருக்கு முன்னாடி நம்மளை மட்டும் வா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. அது ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். அந்த பெருமையே நமக்கு இருக்கக்கூடாது. இது தனிமையில் ஒரு குரு சிஷ்யனோட விஷயம் வந்து தனிமையில் நிகழ்கிறது ஒரு அந்தரங்கமான ஒரு விஷயம் மாதிரி இது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகும்போது முதல் சந்திப்பில் நடக்காது. சம்டைம்ஸ் நீங்கள் அடுத்த வாரம் போகலாம், அடுத்த மாதம் போகலாம், இப்படி கண்டினியூஸாக போயிட்டு இருக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் யாரும் இல்லாத சமயத்தில் அவங்க ஒரு குறிப்புகள் மூலமாகவோ இல்லை ஒரு செய்கைகள் மூலமாகவோ இல்லை எழுதி காட்டுறது மூலமாகவோ இல்லை வாய் பேச்சிலையோ அவங்க கூட கண்டிப்பாக தொடர்பு வச்சுப்பாங்க. அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணலாம், அவங்கக்கிட்ட பேசலாம், அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். osho வோட வாழ்க்கையில் இது நடந்திருக்குது. osho அவர்களோட ஊரில் வந்து மகாராஷ்டிரா குச்சுவாடா கிராமத்தில் பைத்தியக்கார பாபான்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அவரோட வாழ்க்கை வரலாறு நீங்கள் படிக்க முடியும். உளறிட்டே இருப்பார், பாபா பாபா பாபான்னு ஹிந்தியில் உளறிட்டே இருப்பார். osho சிறு வயதாக இருக்கும்போது அவர் கூட பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டே இருப்பார். இவர்கிட்ட மட்டும் நல்லா பேசுவார். மற்றவங்க பார்வைக்கு அவர் பைத்தியம். ஆனால் osho வை அவர் பார்த்த விதமே வேறு. ஏன்னா osho அந்த வாங்கக்கூடிய தன்மையில் இருந்தார், கள்ளங்கபடம் இல்லாத தன்மையில் இருந்தார், ரிசீவிங் எண்டில் இருந்தார், அவரை புரிஞ்சுக்கிட்டார். ஸோ இந்த ரெண்டு உறவு கிடச்சதுன்னா கண்டிப்பாக அவங்களும் நம்மக்கிட்ட பரிமாறுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் மலை கோயில் போகும்போதோ இல்லை நீங்கள் வேறு சித்தர் பீடங்கள் போகும்போதோ இல்லை மலை ஏறும்போதோ இறங்கும்போதோ இந்த மாதிரி யாரையாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் அவங்கக்கிட்ட நறுமணம் வருதா, அதுக்காக ரொம்ப ஓவராக போய் செக் பண்ணிடக்கூடாது. அவங்கள இந்த நறுமணம் துர்நாற்றம் இருக்கான்னு பார்க்கணும். அவங்கள வணங்குற முறையை ஒரு நல்ல குருநாதர்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கணும். எப்படி வணங்கணும், எப்படி வாசி இழுக்கணும் அவங்கள பார்த்துங்கிற ஒரு முறையை வந்து குருநாதர்கிட்ட கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க எந்த விஷயத்துக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. உங்களை மேபி ஃபஸ்ட்டு தடவை திடீர் கூட பண்ணலாம். காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க, பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க, உங்களை டச் பண்ண மாட்டாங்க. சில பேர் எடுத்து திருநீர் உங்கள் நெத்தியில் பூசிட்டு நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரிலாம் அவங்க ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க அதிகமாக. அதனால் இந்த விஷயங்களை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ கலிகாலத்தில் இப்போ இருக்கிற இந்த உலகத்தில் உலகில் அந்த மாதிரி ஒரு சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிகள் இந்த மாதிரி சுவாமிகளை நம்ம தரிசிக்கிறது ரொம்ப பிரபஞ்சம் ரொம்ப கம்மி பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். கண்டுபிடிச்சி போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். குருநாதரோட அருள் இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% இது பாசிபிளாக இருக்கும். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.